பெரம்பலூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் புதிய பயணம் நண்பர் குழு என்ற அமைப்பினர் பிளாஸ்டிக் ஒழிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இது ஒற்று இந்த தொகுப்பில்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் சமூக சேவையில் அதிக நாட்டம் கொண்ட இளைஞர்கள் சிலர் ஒருங்கிணைந்து புதிய பயணம் நண்பர்கள் குழு என்ற அமைப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மக்கள் சேவையை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த அமைப்பினர் இரத்த தானம் செய்வது, ஏரி குளங்களை மீட்டெடுப்பது, சீமை கருவேல மரங்களை ஒழிப்பது, பொது கிணறுகளை தூர்வாருவது போன்ற பணிகளை மேற்கொண்டு வருவதன் மூலம் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளனர். இந்நிலையில் இந்த இளைஞர்கள் தற்போது பிளாஸ்டிக் ஒழிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதற்காக பொதுமக்களுக்கு இலவசமாக துணிப்பைகளை விநியோகித்து வருகின்றனர்.
பிளாஸ்டிக் வந்து மக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 800லேருந்து 1000 வருஷம் ஆகுது. இந்த மாதிரி இந்த பயன்பாட்டை குறைக்கிறதுக்காக நாங்கள் வந்து முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள 30க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த இந்த குழுவினர் வாட்ஸ்அப் மற்றும் முகநூல் மூலம் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்றனர். அதன்படி பிளாஸ்டிக் பைகள் பயன்பாட்டை குறைக்க உணவகங்களில் வாழை இலையை பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்துவது, பொது இடத்தில் 10க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி பிளாஸ்டிக் பையை பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி பேசுவதோடு துணிப்பைகளை இலவசமாக பொதுமக்கள் மற்றும் கடைகளுக்கு கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, அவர்களிடம் உள்ள பிளாஸ்டிக் பைகளை பெற்றுக்கொண்டு அதில் உள்ள பொருட்களை துணிப்பையில் மாற்றிக் கொடுப்பது போன்ற பணிகளை செய்து வருகின்றனர்.
துணிப்பைகள் தயாரித்து மக்களுக்கு வந்து துணிப்பைகளை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து திருமண விழாக்கள், பண்டிகைகள், இதுமாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து துணிப்பைகள் வழங்கி மக்களிடையே வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம்.
தங்களது சொந்த பணத்தை செலவிட்டு துணிப்பைகளை மொத்தமாக ஆர்டர் கொடுத்து வாங்கும் இவர்கள் கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், பொது நிகழ்ச்சிகள், சந்தைகள் போன்ற இடங்களில் நேரில் சென்று பிளாஸ்டிக் பைகளால் ஏற்படும் தீமைகள் குறித்து தனித்தனியே விளக்கம் கொடுத்து வருகின்றனர்.
நோய் ஏற்படுது. இந்த கவர்னால கண்ட இடத்துல போடுறதுனால நோய் அதிக பிரச்சனையாக ஏற்படுது. எங்கே போனாலும் கடைக்கு கவரு தான், கவர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த யூஸ் பண்ணுறது, இந்த பை கொடுக்கறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பிளாஸ்டிக் ஒழிப்பிற்காக களம் இறங்கி செயல்பட்டு நிச்சயம் தங்களின் இலக்கை எட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் கூறும் இந்த இளைஞர்கள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்பதில் புதிய பயணம் குழுவினரின் செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது. பெரம்பலூர் மாவட்டம் அணைப்பாடி கிராமத்திலிருந்து R. Rajavel, News 18 Tamil Nadu.